யமதீபம் ஏற்றுங்கள், தடைகள் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். தனதிரையோதசி நாளில் யமதீபம் ஏற்றுவது நம் மரபு. யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துகள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கும். யமதீபம் ஏற்றுவதன் மூலம் மறைந்த நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சியடைவார்கள். நம்முடைய குடும்பம் விருத்தியடையும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துகள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். தீபாவளி திருநாளன்று நாம் செய்யும் பூஜையையும் படையலையும் பித்ருக்கள் சந்தோஷத்துடன் பெற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வதித்து பின்னர் அவர்களது உலகுக்கு திரும்புகின்றனர் என்பது ஐதீகம். எனவேதான் தீபாவளி திருநாளில் பித்ருக்களை அவசியம் வழிபட வேண்டும். இதனால் மறைந்த நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும். மாகாளய பட்சத்தில் பூலோகத்துக்கு உங்கள் முன்னோர்கள் வருகிறார்கள். அவர்களுக்கு மாகாளய அமாவாசை அன்று நீங்கள் திதி கொடுத்து இருப்பீர்கள். அப்படி வந்த அவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது யமதீபம் மட்டுமே. இதனால் முன்னோர்கள் மட்டுமின்றி யமதர்மனும் மகிழ்ச்சியடைவாராம். விபத்துகள், திடீர் மரணம் போன்றவை ஏற்படாது நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழலாம். தடைகள் விலகும். தீபாவளிக்கு முதல் நாளில் திரையோதசி திதியில் யமதீபம் ஏற்ற வேண்டும். யமதீபம் ஏற்றினால் குடும்பம் விருத்தியாகும், தொழில் முன்னேறும், திருமண தடைகள் விலகும், சொத்துகள் சேரும், அனைத்து வித தடைகளும் நீங்கி வாய்ப்புகள் தானாகவே வரும். அவரவர் வீட்டின் உயரமான பகுதியிலும் தெற்கு திசை நோக்கியும் யமதீபம் ஏற்றலாம். பரணி, மகம், சதயம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் யமதீபம் ஏற்றுவது சிறப்பு. பரணி நட்சத்திரத்திற்கு யமன் அதிபதி, மகம் நட்சத்திரத்திற்கு பித்ருக்களை அதிதேவதையாக கூறியுள்ளனர். வருஷாதி நூல்களில் சதயத்திற்கு யமனை அதிதேவதையாக கூறப்பட்டுள்ளது.
யமதீபம் ஏற்றுங்கள். யமனை அதிதேவதையாக கொண்ட சனீஸ்வர பகவான் லக்னத்தில் ஆட்சியுச்சம் பெற்றவர்கள். ஆயுள் ஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் நீசம் அல்லது பலமிழந்தவர்கள் யமதீபம் ஏற்றலாம். சூரியனும் சனீவரரும் சேர்க்கை பெற்றவர்கள். ஆயுள் ஸ்தானாதிபதி ருத்ரனை அதிதேவதையாக கொண்ட திருவாதிரை அல்லது ருத்ரனை அதிதேவதையாக கொண்டவர்கள். தீபம் அவரவர் வீட்டின் உயரமான பகுதியிலும் தெற்கு திசை நோக்கி யமதீபம் ஏற்றலாம். அனைத்து சனி பரிகார ஸ்தலங்களிலும் அனைத்து சிவாலய சனீஸ்வரர் சன்னதிகளிலும் யமதீபம் ஏற்றலாம். யமனின் சகோதரியான யமுனை நதிக்கரையில் ஏற்றலாம். அனைத்து காலபைரவர் சன்னதிகளிலும் ஏற்றலாம்.
யமதீபங்கள் எட்டு யமதீபம் குறிப்பாக துர்மரணம் அடைந்தவர்களுக்கு முக்கியமானது. எவரேனும் மரணமடைந்தால் மட்டுமே யமதீபம் ஏற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடாது. யமதீப வழிபாடாக எட்டு அகல் விளக்குகளை ஆலயத்திலும் இல்லத்திலும் எட்டு திக்குகளிலும் தாமரை தண்டு திரிகளை வைத்து ஏற்றி ஒவ்வொரு திக்காக பார்த்து எட்டு திக்குகளில் நின்று அந்தந்த திக்குகளை தேவமூர்த்தி தேவதைகளை வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். யமபயம், மரண பயம், மிருத்யு தோஷங்கள் நீங்கும்.
வசதி இல்லை எனில் வீட்டிற்குள்ளும் ஏற்றலாம். தெற்கு திசை நோக்கி விளக்கு எரிய வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் இந்து பலிதானிகளையும் உங்கள் முன்னோரையும் மனதில் ஓரிரு நிமிடங்கள் மனதால் நினைத்து வணங்க வேண்டும்.